ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு க்ளீனிங் vlog தாங்க. அதாவது பூஜை ரூம் பார்த்திங்கன்னா பூஜை கபோர்டு வந்து நான் எப்படி நீட் பண்ணி வைக்கிறேன், பௌர்ணமி பௌர்ணமிக்கு நான் க்ளீன் பண்ணி வைப்பேங்க. அதை பற்றி ஒரு சின்ன vlog-ஆ கொடுக்கலாம் தான் இன்றைக்கி கொடுத்துருக்கேன். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இந்த வாரெல்லாம் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப நன்றிங்க. இதே சப்போர்ட் எனக்கு கடைசி வரைக்கும் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம சட்கோண தீபம் போட்டு திங்கக்கிழமை சாமி கும்பிட்டு இல்லைங்களா, அந்த கோலம் தான். அதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் செவ்வாய்க்கிழமை பண்ணவே இல்லைங்க, புதன்கிழமை தான் எல்லாமே க்ளீன் பண்ணினேன். எப்போவுமே இந்த மாதிரிலாம் சுவாமிக்கு பிரசாதம் வைக்கிறோம் அப்படி இல்லைங்க இருக்கும்போது அது எடுத்துருவேன். அந்த அன்றைக்கி நைட்டு படுக்கிறக்குள்ளே அதை எடுத்து க்ளீன் பண்ணிட்டு தான் படுப்பேன், அப்படியே விட்டுட்டு படுக்க மாட்டேன். சரி, கோலம்லாம் அழகாக இருக்குது, அதனால் அப்படியே செவ்வாய்க்கிழமையும் எந்திரிச்சதும் நம்ம பண்ணுறதுன்னு பிரதோஷம்லாம் இருந்ததில்ல, அப்போ நீட் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு திங்கக்கிழமை அப்படியே விட்டுருந்தேன். செவ்வாய்க்கிழமை எழுந்து பசங்களெல்லாம் அனுப்பிட்டு சரி நம்ம வேலையெல்லாம் நம்ம செய்வோம் அப்படின்னு சொல்லி அப்போ எப்போவுமே எட்டே காலுக்கு அவங்க போயிட்டாங்கன்னா ஒரு ஒம்பதரை வரைக்கும் உட்காந்துக்குவாங்க. உட்காந்து செல்லு பார்க்குற, டிவி பார்க்குறத கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் ஒம்பதரை மணிக்கு மேலே தான் என் வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். அதே மாதிரி அன்றைக்கி ஒரு எட்டரை மணி போல் வந்து உட்காந்து அப்போ தாங்க டிவி போட்டேன். டிவி போட்டது அந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட், அந்த ஸ்கூல் வேன் இதாச்சு இல்லைங்களா, அந்த நியூஸ் பார்த்ததும் அப்புறம் எங்கே நம்ம சாமி கும்பிட்றது இதெல்லாம் பண்ணுறது. எனக்கு அது ரொம்ப மனசுக்கு எப்போவுமே, ஏன்னா இந்த மாதிரி நியூஸ் பார்த்தா நான் பார்க்கவே மாட்டேங்க, உடனே சேனலை மாற்றிடுவேன். ப ரொம்ப பதட்டமாயிருது. இந்த குழந்தைங்க, பொம்பளை பிள்ளைங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தா ரொம்ப படபடப்பாயிருது. நிறைய லேடிஸ்க்கு இந்த ப்ராப்ளம் இருக்குங்க. சினாச்சு ரொம்ப நம்ம வந்து அந்த அதிலிருந்து யோசிச்சுட்டே இருப்போம். அது ஒரு வாரத்துக்கே நம்மளுக்கு அதே சிந்தனையாக இருக்கும். சில நேரங்கள்லாம் நான் நினைப்பேன், நம்ம கொஞ்சம் தைரியமாக இருக்கணும், ரொம்ப ப எல்லா விஷயத்துலையும் இருப்பேங்க. மேக்ஸிமம் நான் தைரியமாக எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணிடுவேன். ஆனால் இந்த மாதிரி இந்த குழந்தைங்க சம்மந்தமாக ஏதாவது பார்த்தா மட்டும் ஒரு மாதிரி பதட்டமாயிருது. அது மா ஆனால் கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். அதுக்கப்புறம் நம்ம இத்தனை போயிட்டு இத்தனை நாள் எப்படி சாமி கும்பிட்றோம், என்னத்தை போய் கும்பிட்டு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் விட்டாச்சு. விட்டுட்டு அன்றைக்கி ஃபுல்லாக அப்படியே தாங்க வீட்டுக்கும் வெளியே நடந்துட்டு, ஏன்னா ஃபோனை பார்த்தாலும் அதான் ஓடுது, டிவியை பார்த்தாலும் ஓடுது, அதனால் பயமாக இருக்குது பார்க்குறக்கே அப்படின்ட்டு நான் பார்க்கவே இல்லை. அப்படி விட்டுட்டு அப்புறம் இதெல்லாம் அப்படியே விட்டுட்டு பசங்க வந்ததுக்கப்புறம் அவங்களோட கொஞ்சம் இருந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்து அப்புறம் நைட்டெல்லாம் பேசாமல் எல்லோரும் டிஃபன் சாப்பிட்டுட்டு படுத்தாச்சு. காலையில் எழுந்திரிச்சு புதன்கிழமை காலையில் பசங்களை அனுப்பிட்டு அதுக்கப்புறமா நான் டக்குன்னு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இன்றைக்கி நமக்கு வேலை கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் அம்மாலாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷெல்ஃபு தான் இருக்குங்க. ஆனால் வாரம் வாரம் க்ளீன் பண்ணி நீட் பண்ணி அவ்வளோ அழகாக வச்சுருப்பாங்க. அதே பழக்கம். அப்புறம் நம்ம அங்கே போனதும் பூஜை ரூமுங்கிறனால பௌர்ணமிக்கு பண்ணு சாமி அப்படிம்பாங்க டீப் க்ளீனிங்கெல்லாம். மற்றபடி இந்த வெள்ளி செவ்வாழெல்லாம் விளக்கெல்லாம் கழுவுறது, சும்மா மேலாப்பில் டஸ்ட்டு தட்டி நீட்டாக சாமி கும்பிட்டுக்குவேன். அது நான் நிறைய வீடியோவில் சொல்லியும் இருப்பேன், காட்டியிருப்பேன். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் விட்டாலும் இந்த மாதிரி நிறைய தூசு படிஞ்சிருதுங்க. ஏன்னா ரொம்ப இங்கே பக்கத்தில் பில்டிங் ஒர்க் ஆகிறனால அதுலேயும் இந்த மேல் ஷெல்ஃபு கை எட்டாதனால மேக்ஸிமம் வெள்ளிக்கிழமை இப்படி தான் துடைக்கிறேன். கீழே இருக்கிறதெல்லாம் டெய்லி கூட தொடச்சி நீட் பண்ணிக்குவேன். அதனால் துடைக்கவும் முடிய மாட்டேங்குது.
ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ பூஜை ரூம் நம்ம நீட்டாக நல்லா வாசனையாக வச்சுருக்கோமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு ஐஸ்வர்யமும் ஒரு நேர்மறையான ஒரு ஆற்றல் அந்த இடத்துல இருந்துகிட்டே இருக்குங்க. அது நமக்கு நல்லது, வீட்டுக்கு குடும்பத்துக்கும் நல்லது. அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு நான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். ஏன்னா நம்ம விழுந்து விழுந்து சாமி கும்பிட்றோம் அப்படிங்கிறத விட அதை எவ்வளோக்கு எவ்வளோ க்ளீனாக வச்சுருக்குறோங்கிறதுக்கு மட்டும்தாங்க நான் முக்கியத்துவம் கொடுப்பேன். நிறைய லேடிஸ் நான் பார்த்துருக்கேன், மாதக்கணக்கானாலும் சரிங்க அந்த விளக்கேற்றுவாங்க, சாமி கும்பிடுவாங்க, ஆனால் அந்த சாமி படங்களை இறக்கி மட்டும் க்ளீன் பண்ணவே மாட்டாங்க. ஆனால் நம்ம எப்படி க்ளீனாக இருக்கிறோமோ அது மாதிரி அந்த இடத்தையும் க்ளீனாக தாங்க வச்சுக்கணும். இந்த பூஜை பாத்திரம் கழுவுறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சோப்பு லிக்விடுமும் இந்த பேக்கிங் சோடா, அப்புறம் பூஜைக்கு வச்சு காஞ்ச எலுமிச்சம்பழம் இருக்கும் பார்த்தீங்களா, அதையே போட்டு தான் நல்லா ஊற போடுவேன். நம்ம விளக்கு இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கிளாத், பழைய கிளாத் வச்சு அதில் இருக்கிற எண்ணெய் திரியெல்லாம் தொடச்சி எடுத்துகிட்டு அப்புறமா ஊற போடுங்க. நான் கேமரா ஓடுதுன்னு நினச்சிட்டு அப்படியே போட்டுட்டேன், பார்த்தா ஆஃபில் இருந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரை கிளாத் வச்சு இதெல்லாம் தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஒரு வெட் கிளாத் வச்சு நம்ம நீட்டாக தொடச்சிக்கலான்னு ஃபஸ்ட்டு தொடச்சி எடுத்துட்டேன். நமக்கு வீட்டில் ஒரு பிரச்சனை அப்படின்னாலே ரொம்ப மைண்ட் அப்செட் ஆகி உட்காந்துக்குவேங்க. எனக்கு அந்த பழக்கம் இருக்குது, ஆனால் நான் அதை மாற்றிக்கணும்னு நினைப்பேன். சின்னதாக வீட்டில் ஒரு சங்கட்டம்னாலே ஒரு வேலையும் செய்யாமல் ஒரு ஒரு நாளாவது உட்காந்துக்குவேன். ஆனால் சில லேடிஸ் பார்த்திங்கன்னா என்றைக்கும் போல் துணி துவைப்பாங்க, வீடு துடைப்பாங்க, எல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. உண்மையிலுமே அவங்களெல்லாம் பாராட்டணும். ஆனால் எல்லாம் முடிச்சுட்டேன். முடிச்சுட்டு சாமி ஃபோட்டோலாம் துடைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் தண்ணி எடுத்துகிட்டு அதில் வந்து கொஞ்சம் பன்னீர், கொஞ்சம் ஜவ்வாது, கொஞ்சம் பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டு கலந்து துடைப்பேன். வேணும்னா துளசி, அப்புறம் வேப்பிலை, ஏலக்காய், கிராம்பெல்லாம் போட்டு துடைங்க, நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோக்கு பளிச்சுன்னு சாமி ஃபோட்டோவில் முகம் பார்க்குற கண்ணாடி மாதிரி நம்ம வச்சுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வாசனையாகவும் இருக்கிற மாதிரி பார்த்துட்டோன்னா ஐஸ்வர்யம் நிறைஞ்சிருக்குங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு ஐஸ்வர்யங்கிறது பணம் காசு மட்டும் இல்லை, ஒரு ஆரோக்கியம், நம்ம நினைக்கிற செயல் நம்ம வீட்டில் நடக்கிறது நல்லதாக நடந்தாலே போதும், அதுவே பெரிய ஐஸ்வர்யம்தான். அதுலேயும் போன வாரம் நான் வாராகியம்மன் ஃபோட்டோக்கு பொட்டு வைக்கும்போது காமிச்சேன் இல்லைங்களா, அரகஜா புனுகு ஏதாவது இருந்தால் வச்சுட்டு அதுக்கப்புறம் சந்தன குங்குமம் வைங்கன்னு. அது இப்போ தொடச்சேங்க. இன்றைக்கி துடைக்கும் போது பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு வாசனை, அது நல்லா கம கமன்னு அந்த தொடச்சி முடிச்சதுக்கப்புறம் அந்த தண்ணியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வாசனையாக இருந்தது. நான் அதுலேயே அப்படியே பூஜை கபோர்டில் தொடச்சி எடுத்துட்டேன், வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு. நல்லா ஏன்னா ஃபோட்டோலாம் நீட்டாக தான் இருக்கிறனால ரொம்ப அழுக்கால தண்ணியெல்லாம் நீட்டாக தான் இருந்தது. அதனால் பூஜை கபோர்டு எல்லாத்தையும் அதுலேயே தொடச்சிட்டு எல்லா ஃபோட்டோவையும் எடுத்து ஓரமாக வச்சுட்டு நான் அப்புறம் நம்ம பூஜைக்கு உட்காரும்போது குளிச்சுட்டு வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு ஃபோட்டோலாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி அடுக்கி வச்சு சாமி கும்பிட ஆரம்பிச்சிருவேன். அதுலேயும் சில வீடுகளெல்லாம் பார்த்திங்கன்னா தாத்தா பாட்டி அப்பா அம்மா கும் வழிபாடு பண்ண ஃபோட்டோஸ் எல்லாம் இருந்தால் பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா அதெல்லாம் பார்த்திங்கன்னா உயிரோட்டம் இருக்கிற ஃபோட்டோ. இன்றைக்கி தான் நிறையா சிலைங்களை வச்சு நம்ம வழிபாடு பண்ணுறோம். முன்னெல்லாம் நிறைய வீட்டில் பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ் தான் இருக்கும். அதனால் எப்போவுமே சாமி படங்களை நீட்டாக வச்சுக்கணும். இந்த முறம் விளக்கு பார்த்திங்கன்னா திவ்யா சரண் அப்படிங்கிற ஒரு சிஸ்டர் வேறு நிறைய ரெண்டு மூணு வாட்டி கேட்டுட்டாங்க. கண்டிப்பாக அவங்களுக்காக தாங்க. இது நான் ஒரு நாற்பது ரூபான்னு வாங்கினேன். இது ஒரு மண் விளக்கு தான். நல்லா பளபளன்னு அழகாக இருந்தது. நான் கழுவி கழுவி யூஸ் பண்ணனால ரொம்ப இதாயிருச்சு. சரி பெயிண்ட் அடித்து வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட இந்த மெரூன் எல்லோ கலர் தான் இருந்ததா, அதையே அடித்து வச்சுருவோன்னு சொல்லி அடித்து அப்படியே காய வச்சிட்டோம்னா நாளைக்கு எடுத்து நம்ம டக்குன்னு பூஜைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சாமி சிலைங்கெல்லாம் இப்படி கழுவிடுவேங்க. நல்லா டேப் வாட்டரில் தண்ணியில் நல்லா தொடச்சி சுத்தமாக நம்ம இருக்கிற தூசெல்லாம் அங்கங்கே இருக்கிறதெல்லாம் கூட வெளியே வந்துடும். நல்லா நம்ம பொட்டெல்லாம் வைக்கிறோம்ல மஞ்சள் குங்குமம்லாம், அதெல்லாம் நல்லா நீட்டாக தொடச்சி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுவிடுவேன். வச்சு கழுவிட்டு அப்புறம் ஒரு துணி வச்சு அப்புறம் தொடச்சி எடுத்து நம்ம திரும்பவும் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கும்போது பளிச்சுன்னு இருக்கும். இதெல்லாம் கழுவி விளக்கெல்லாம் கழுவி அந்த மனையெல்லாம் பார்த்திங்கன்னா தேய்ச்சி நல்லா விளக்கி கழுவிடுவேன். கழுவி எடுத்துகிட்டு எல்லாம் அப்புறம் ஒரு கிளாத் வச்சு தொடச்சி அதுக்கப்புறம் அரேஞ்ச் பண்ணி சாமி எப்போ கும்பிட்றோமோ அப்போ பொட்டெல்லாம் வச்சு எல்லாத்தையும் அடுக்கி அரேஞ்ச் பண்ணுறக்கு அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் சரியாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு நாள் க்ளீன் பண்ணுவேன், ரெண்டாவது நாள் சாமி கும்பிடுவேன். பூஜை வீடியோவில் பார்க்கலாம். பாய்.